ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட எடுத்து போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து போகிறதா இல்லை போகிறது இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்மளுக்கு தேவையான நேரத்தில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் இல்லைங்களா, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம முன்னாடியே வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறது பண்ணிக்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை. எனக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு நம்ம வந்து பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. போக போக நம்மளால் எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கவும் முடியாது. இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம யாரை என்ன மாதிரி இது பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, சில விஷயங்கள் போதும், அதுக்கு மேலே நம்மளால் வந்து இது பண்ண முடியல செய்யலை அப்படிங்கிறத நம்மளுக்கு நம்மளே வந்து ஒரு சில நேரங்களில் வந்து சொல்லி தெரியிறது மாதிரி தான் இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் மனசு வந்து இது பண்ணிக்கிட்டு ஏற்றுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செஞ்சோனாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருக்க வேண்டாம். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து புரியறதுக்கான ஒரு டைமிங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, நீங்கள் அதையெல்லாம் யோசிச்சு ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்காதீங்க. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து தெரியும். அதுக்கு அடுத்தது நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எனக்கு எல்லா விஷயத்துலையும் எல்லாரை பற்றியும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைமிங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளால் வந்து ஒரு சில நேரங்களில் எதையுமே வந்து நம்மளால் வந்து மாற்றிக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் யோசிக்க வேண்டாம். போக போக எல்லாமே வந்து சரியாயிடும். ஆனால் அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம அதெல்லாம் வந்து கடந்து தான் வந்து வாழ்க்கையை வந்து போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து நல்லவங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும். நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதையெல்லாம் நம்ம விட்டுட்டு வேலையை பாருங்கள். பிடிக்கலைனாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை செஞ்சு தான் வந்து நம்ம இப்போ இருக்கிற நிலமையில நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளால் ஒன்றும் சொல்லிக்க முடியாது. சொல்லிக்க முடியாத விஷயங்களை நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தினாலே போதும். அதுவே இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்மளுக்கு ஒரு கரெக்டான ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். நீங்கள் அதையெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை. என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்தில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே புரியுது. புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம மாற்றிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்காக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அவங்களே வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமாக வந்து இருந்துட்டாங்கனால அதுவே போதுங்கிற மாதிரி தான் இருக்குது.